அங்கே போங்கய்யா,
அதில் எடுத்துக்கோங்க. நான் அதில் மணி அடிங்க ஒரு ஆள், அதில் ஒரு ஆள் மணி அடிங்க.
இந்த சைடு யாரும் வரக்கூடாது.
ஏ நீங்கள் போங்க, அடி அடிங்க, அதை அவுத்துட்டு அடிங்க.
valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு,
அரோகரா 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 அரோகரா.
மதுரை மாநகர், மதுரை. கணவன் மனைவி வாங்க, காலில் விழுத்து வாங்க. முன்னே வந்து விட்டார்கள், நீங்கள் பின்னே வாருங்கள். என்ன வேணும் என் செல்வ மக்களே? குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கணும். நான் karuppasamy முதல் தெய்வம். அந்த தெய்வம் என்னைக்கு உங்களுடைய எல்லைக்குள்ள வர்றதை நிறுத்துச்சோ அன்னையிலிருந்து கடனும் உடல்நிலை சரியில்லாத கோளாறும் கஷ்டமும் நின்று போச்சு. இதற்கிடையில கழுத்து, காலு, இடுப்பு போன்ற இடங்களில் பாதிப்பும் வந்துருச்சு. உண்மையா இல்லையா? பெத்த பிள்ளையில ஒரு பிள்ளையினுடைய கிரகம் கொஞ்சம் செட் ஆகலை. அதனுடைய அம்சத்தில் தான் அந்த குறை நடக்கு. எல்லா விஷயத்தையும் வெற்றியாக்கி உங்களை ஆனந்தமாக வாழ வச்சா போதும்ல, வேற என்ன வேணும்?
உடல்நிலை சரியில்லை, வேலை வேலைக்கே.
சரியாக்கி தரோம்னு சொல்லியாச்சு. இனிமேல் இந்த நோய் வளராமல் காப்பாற்றுவேன். அடுத்த மாதத்துலேருந்து வேலைக்கு போகக்கூடிய ஆரோக்கியத்தை தாரேன். வருமானம் வீட்டுக்கு வரும், போதும்ல? வெற்றி மாலை. வேற என்ன வேணும்? ஏழு வைகாசி மாதம் வாங்குவோண்டா, பொறுமையா இரு. கூப்பிடு கருப்பசாமிய. இந்தாடா செவிச்சுக்கா, சந்தோஷமா இரு. கடன்லாம் தீந்தாச்சு, புண்ணியமாயிரு, வேலைக்கு போயாச்சு, ஆனந்தமாயிரு. இந்தா மகளே, ஐஸ்வர்யமாக இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும். சரி. ம். வண்டி வாகனம் சம்பந்தமான தொழிலுடையவன் யார்? வண்டி வாகனம் சம்பந்தமான தொழிலுடையவன் யாருப்பா? வாப்பா.
அங்க உட்காராதீங்கய்யா.
அமைதியால் உட்காருங்க, மத்தால் உட்காருங்க.
என்ன என்ன வண்டி வச்சிருக்கியே? கால் வந்துட்டு வரலாம், பிடிச்சிருவான். இப்போ ஓராறு மாதங்களாக நீ நடத்தக்கூடிய வண்டி வாகன தொழிலில் கொஞ்சம் போட்டியும் பொறாமையும் நடக்கு. அதே மாதிரி இப்போ அந்த கடனை அடைக்க முடியாத துன்பம் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால வச்சிருக்கவா வேண்டாமாங்கிற குழப்பம் உள்ளத்துல. இதுக்கு முன்னால் அந்த வண்டியை ஓட்டத்துக்கு உன்கிட்டே ஆள் இருந்துச்சு, இப்போ இல்லை, டென்ஷனில் கிடக்கு. அதனால என்ன செய்யலாம்னு பார்த்தேன். நீ வச்சுக்கலாம், ஆளும் உனக்கு தாரேன், பணமும் தாரேன். கால் வந்துட்டு வா. வரலாம்ப்பா. தூத்துக்குடி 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 ஊரில் துட்டுக்கு ஒரு பொண்டாட்டி சொன்னாங்களா? தூத்துக்குடி தூத்துக்குடி தான். karuppasamy, என் இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, அதை சீர்திருத்தி தரணும்னு கேட்டது யாரு? கால் வந்துட்டு வாடா. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம்.
ஐயா வழியில் நிற்காங்க, ஓரமா நிற்காங்க, அங்க போங்க.
வழியில நிற்காதீங்க. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், எல்லைக்குள்ள சொல்லமான சாமி இருக்காரு. என்னடா ஒன்று சொல்ல மாட்டேக்க? இப்போ பார்க்குற தொழிலில் கஷ்டமும் கடன்களும் வந்து போச்சு. அந்த கடனையும் சரியாக்கணும், தனக்கு இல்லற வாழ்க்கையும் சீர்திருத்தி கொடுக்கணும். ஒரு இடம் ஒன்று வில்லங்கத்துக்குரிய வேதனையாக இருக்கு, அதை மாற்றி மறித்து உங்களுக்கு தெளிவு பண்ணி தந்தாச்சுன்னா இந்த பிறையில் உள்ள குழப்பம் தீந்தாச்சு. அதை நான் முடிச்சு தரணும். வரிசையில் இருக்க வீடுல ஒரு வீடு குழப்பம், அதுலேயும் வில்லங்கம் இல்லாமல் பேச்சுவார்த்தையில் தீர்மானம் பண்ணி தரணும். அவ்வளோதான விஷயம். கால் வந்துட்டு வா. அடிக்கக்கூடாமா பிள்ளைகளை? ஒரு சும்மா தானோ. என்ன இந்தாடா, வேற என்ன வேணும்?
குலதெய்வம் வீட்டுக்கு வரணும்.
தெய்வத்தை உள்ள வர வைக்க தைரியமா இரு. கூப்பிடு, கண்ணை முடிக்கா. சரி, வர வச்சுட்டேன், கல்யாணம் நடந்துடும். தைரியமா இரு.
கடன் இல்லாமல் கல்யாணம் நடக்கணும் ஐயா.
கடன் படாமல் கல்யாணத்தை முடிச்சிருவோம். கடன் பட்டு கல்யாணம் நடத்தலாம், கடன் பட்டு வீடு கட்டக்கூடாது. என்ன ரெண்டுமே இல்லாமல் சரியாக நடத்திடுவோம்.
சரி.
தைரியமா இருங்க, பார்த்து போங்க. தீராத நோயுடையவன் யார்? உங்களுக்கு தூத்துக்குடியா? எந்த ஊர் தூத்துக்குடில? ஆ, தென்னம்பட்டி. உயிர்கண்டம் இல்லாம காப்பாத்தி தரணும்னு உத்தரவாயிருக்கு. சாதாரணமாக இது குணமாயிரும். அறுவை சிகிச்சை மூலமாக குணமாகக்கூடிய அளவுக்கு உள்ள கேன்சர் தான். ஆபத்தான கேன்சர் இல்லைன்னு உத்தரவு. இந்த அப்படி ஜெயிச்சு தாரேன். இந்தாப்பா நல்லா இருக்கும். அதே தூத்துக்குடி எல்லை. என்ன உலகம் பாருங்களேன். நம்ம சொன்னா எவன் கேட்கான்? வாமா வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. உன் எல்லைக்குள்ள ஒரு அம்மன் திருஆலயமும் பக்கத்துல நான் கருப்பசாமியும் மணிக்கட்டி துளமாடணும் இருக்கு. ரெண்டு வருஷ காலமா தொழிலுக்காக முயற்சி பண்ணி எல்லாமே வேஸ்டா போச்சு. அதனால இப்போ மூணு மாதமாக அதுக்குன்னு ஒரு பெரிய முயற்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்க. அதை சரியாக்கி தந்தா போதுங்களா? வேலையை வாங்கி தரேன், அதுக்கு பிஸ்னஸை நடத்தி தரேன். கால் வந்துட்டு வா. இரு தொழில்காரன் சொல்லு. அரசு உத்தியோகமும் உண்டு, சொந்த பிஸ்னஸும் உண்டு. இப்படி நல்லா இரு மகனே. அதே தூத்துக்குடி எல்லை. இந்த பக்கத்துல வா. தூத்துக்குடி. வருமானத்துக்கு வழி வேண்டும் என்று சொல்லி வேதனை அடைந்தவன் யார்? கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்காரலாம். நீ ஒரு இடத்துல வேலைக்கு போய்கிட்டு இருந்தியே, அது என்னாச்சு?
அங்கே வேண்டான்னாங்க, திரும்ப வந்திருக்காங்க.
உனக்கு ஏப்பா இவ்வளோ கோபம் வருது எப்படின்னு கேட்டேன்.
கோவம் இல்லை சாமி, அவங்க சத்தம் போடுறாங்க, ஓயாமல் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. அதுக்கு தான்.
அவங்களுக்கு பொறுமையும் கொடுக்கணும். முன்னால் இருந்த பொறுமை வேணும்.
இந்த வயசுக்கு மேலே பொறுமை வந்து என்ன நடக்க போகுது? எழுபத்தஞ்சு வயசுல சரி இருக்கு. கால் வந்துட்டு வாங்க ரெண்டு பேரும்.
உன் பேர் என்ன பேருமா?
என் பேர் அலங்காரம்.
அலங்காரமாக தான் இருக்கு. வேளாங்கண்ணி வாராளையா?
அம்மா வருவாள்ல.
அங்கே போய் கும்பிட்டுருக்கீங்களா?
நான் அந்த வேதம் தானே, நான் வேதம் தானே.
கிறிஸ்தவன் தானா? சரி. இப்போ உனக்கு கிரகங்கள் படிதான் சரியில்லையே தவிர யாரும் மை மந்திரம் வைக்கலை, கவலைப்பட வேண்டாம். இருபத்தி எட்டு நாளையில் மீண்டும் நீ வேலைக்கு போவ, பணமும் கிடைக்கும், கடன்களும் தீரும்.
நான் கட்டுற வீடு நல்லபடியாக முடிஞ்சிடணும்.
நிச்சயமாக முடிச்சு தரேன், சந்தேகம் வேண்டாம். ஒரு பிள்ளையினுடைய யோகத்தின்படி அந்த வீடு முடிந்தே ஆகும்.
கேட்ட இடத்துல ரூபா வந்து எனக்கு கடன்.
கிடைச்சாச்சு, வாங்கிக்கலாம். எழுதி கொடுத்து வாங்கிக்கா போ. கருப்பசாமி அறந்தாங்கி, அறந்தாங்கி, அறந்தாங்கியாக்கா? ஏக்கா மறந்தாங்கியா அறந்தாங்கியாடா? அறந்தாங்கி இன்னும் இருக்காங்களே, ரெண்டு பேரு மூணு பேர் இருக்காங்களே. அண்ணன் திருநாவுக்கரசு தொகுதி தானே அறந்தாங்கி. இன்னொரு ஆள் உண்டு அறந்தாங்கி. தம்பி தொழில் கடனை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. நீ அடுத்து உன்னை கூப்பிடுறேன். ஒரே ஒருத்தர் தான் இருக்கானா? ஏ இவனுக்கு மாலையை கொடுத்து கால் இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. ஓ என்ன தொழில் பார்க்க?
ஜவுளி கடை வச்சுருக்கேன்.
கண்ணை மூடிக்கா பார்க்கட்டும். வண்டி ஸ்டெடியா ஓடலையேடா, அடைச்சி போட்டுடலாமான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிய.
இப்போ தான் வச்சேன்.
ஆனா அங்க வாங்கின பணத்தை கொடுத்து மீட்டிருவியா எப்படியாது? அதுதான் பிரச்சனையே. கால் வந்துட்டு வா. எப்படியோ உன்னை வெற்றிகரமாக்கி ஜெயிச்சு தந்துடுறேன், கடனையும் மீட்டி தந்துடுறேன்.
நான் ஜெயிச்சாருங்க.
செல்வாக்கா இருக்க வச்சு மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கிட்டேன், ஓட வச்சு தரேன்.
கடை நல்லா ஓடுது.
அதுக்கு தான் பண்ணி தந்திருக்கேன். இந்தா பணம் கிடைக்கும், தைரியமா இரு.
கார் வந்துடும், கார் வந்துடும்.
ஆ வந்துடும். அதான பிடிச்சி விட்டேன் ஸ்டடியா, வாங்கிரும் ஓடு.
ரெண்டு மாதம் ஆச்சு சார்.
ம். ராம்நாடு டு மதுரை. என்னடா அப்படி அப்படி ஒரு வார்த்தையா? எப்பா உனக்கு ராம்நாடு டு மதுரைன்னு சொன்ன எப்படி அது?
திருப்புவனம் திருப்புவனம்
ஆ திருப்புவனம். திருப்புவனம். பரிகார ஸ்தலம் திருப்புவனம். சரிண்ணா? அப்படி சொல்லி கூப்பிடுதேன். நான் ராம்நாடு விட்டு மதுரை அப்படின்னா மதுரையில் பிறந்து ராம்நாட்டில் சம்மந்தம் கலந்தவன், அதுக்கு தான் ராம்நாடு விட்டு மதுரைன்னு சொன்னேன். அப்படி தானடா உனக்கு? கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, என் வீட்டில் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பிரிவு இருக்கு, அதில் தீவினை நடந்திருக்குங்கிற எல்லா செய்தியும் சொல்லிட்டீங்க. அதை தீர்த்து எப்போ என் குடும்பத்தில் ஒன்று சேர்த்து வைப்பீங்க? அந்த நாளும் தெளிவும் எனக்கு வேணும்னு துல்லியமாக கேட்க வந்திருக்க இப்போ. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. பிள்ளை நல்ல பிள்ளை தானே போ. என்னப்பா வந்தாச்சு, சாமி சொல்லியாச்சு, அனுக்கிரகம் புரிஞ்சாச்சு. இனிமே நம்ம நாள் எதிர்பார்ப்பது எப்படி? வைகாசி இருபத்தி ரெண்டாம் தேதி உன் குடும்பம் ஒன்று சேருது. அவங்களே உன்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவாங்க. அதுக்கு இடையில உன் இடத்துக்கு நான் வந்து ஒரு பரிகாரம் பண்ண வேண்டியிருக்கு. பண்ணி உனக்கு தெளிவு பண்ணி தந்துடுறேன். தொழிலையும் ஓகே பண்ணி தரேன். பிடுறா, வெற்றியாக்கி தரேன். சென்னை மாநகர் நாளைக்கு தானடா போற? அடே இந்தா சிங்கப்பூர் போவேன், ஜெயிச்சு வருவேன். இந்தாடா உன் கேஸை அடிச்சு தாரேன், ஒரு கல்யாணத்தையும் நடத்தி வைக்க போயிட்டு வா. நீங்கள்லாம் சென்னை மாநகர் என் மகனுக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? காலில் விழுந்துட்டு வாங்க. இந்த வைகாசிக்குள்ள பெண் அமைஞ்சிரும், நிச்சயதாம்பரத்தை நடத்தி வெற்றியாக்கி தாரேன். நானே கூட இருந்து நடத்துறேன். அவனுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எந்த பங்கமும் வராமல் காப்பாத்திட்டேன்.
அதை தான் நீங்கள் தீர்த்து வைக்கணும்.
ஓகே, கோவில ஒரு பொருள் தானே வாங்கிட்டு போங்க. அதே சென்னை மாநகர் கொடுத்துட்டோம்ல,
அனி கொடுத்துட்டீங்களா? சரிங்க ஐயா.
நீ கேட்டுட்டல்லா, நல்லா இரு.
சரி.
சென்னை மாநகர் என்னுடைய படிப்பு கண்டினியூ ஆகுமா ஆகாதான்னு கேட்டது யாரு? கால் வந்துட்டு வா. மெட்ராஸ் வந்தோம்னா ஆளுக்கு ஒவ்வொரு லட்சம் கொடுத்துட்டு போங்க, கோயில் மண்டபத்தை கட்டிடுவோம். என்ன என்ன சொல்றாமா?
உன்னுடைய கல்வியை நான் பார்த்தேன். இரண்டு பேர்கள் உன்னுடைய சர்டிபிகேட் எல்லாம் பார்த்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது இது சரி கிடையாது, ரிஜெக்ட் பண்ணிடுன்னு சொல்லி பண்ணியிருக்கான்.
ஆமாங்க.
சரிண்ணா? அது மீண்டும் சரி வருமானு பார்த்தேன். வேற ப்ராஜெக்ட் மூலமாக தான் சரி வரும், இதே லெவலில் போனால் சரி வராது. அதை யாரை அணுகுவதுன்னு பார்த்தேன். பார் கமிஷன் மெயின் தலைவர் யாரோ அவருடைய ஐடியாவோட உனக்கு அந்த விஷயம் கிடைக்கும். கால் வந்துட்டு வா. அவரை நீ சென்னையில் சந்திப்பாய், அந்த உதவி கிடைக்கும், என் அருளால் நீ ஜெயிப்பாய். நல்லா இரு.
அம்மாவுக்கு எப்பவுமே வேலைக்கு போவாங்க. முப்பத்தஞ்சு வருஷமாக போயிருக்காங்க. கடைசி ஒரு ஒன்றரை வருஷமாக ஆப்ரேஷன் இருந்துச்சு. அப்புறம் வேலைக்கே போக மாட்றாங்க. ஒரு டிடிபி சென்டர் வச்சுருக்கோம், அதுவும் வேலை அவ்வளோ வரவே மாட்டேங்குது. ரொம்ப நஷ்டம்.
அடுத்து நான் சென்னை வரும்பொழுது என்ன பார்ப்பா, தெளிவு பண்றேன். ஓகே. அருப்புக்கோட்டை, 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 அருப்புக்கோட்டை. இன்னும் அருப்புக்கோட்டை இருக்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு இருக்கு அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டை காலை விழுந்துக்காங்க. பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாரு? காலை விழுந்துட்டு வா. யார் யாரு நீங்க?
Husband and wife.
உட்காரலாம். அது தமிழில் சொன்னால் நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை.
கணவன் மனைவி சாமி.
ரெண்டு பேரும் ஒன்று போல காலில் விழுந்துட்டு வாங்க. என்னப்பா வேணும் உங்க பிள்ளைகளுக்கு?
சாமி ரெண்டு வருஷமா என் பொண்ணு என்கிட்ட சரியா பேசுறது இல்லை.
ஏற்கனவே சாமிகிட்ட சொல்லி ஜாதகமெல்லாம் கொடுத்து
சொல்லிருக்கேன் சாமி.
கண்ணை மூடிக்காங்க, என்னன்னு கேட்குறேன். இப்போ அந்த பிள்ளைய வீட்டுக்கு வர வைக்கிறேன்,
சரிங்க சாமி.
உறவை நிலைநாட்டுறேன். அங்கே இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி தெளிவாக வாழ வச்சா போதும்ல.
போதும் சாமி.
குழப்பத்தை தீர்த்து செம்மையாக்கி தந்துட்டேன். கால் வந்துட்டு வாங்க. இந்த மகளே செல்வாக்கா இருக்க வைக்க பிள்ளைய கொண்டு வந்து சேர்த்துருந்தேன்.
பையனுக்கு வரன்
வைகாசியில் வந்தாச்சு, சந்தோஷமா இருக்கலாம். களக்காடு
விட முடியாமல்
உடம்புக்கு கொஞ்சம் ஈடு
நல்லா இரு. சரி, சந்தோஷமா இருமா. களக்காடு ஐயா, நீங்க களக்காடா? களக்காடா? வாங்க களக்காடு. என் வீட்டில் செய்வன கோளாறு இருக்குன்னு மனவேதனைப்பட்டவன் யாரு? காலில் வந்துட்டு வரலாம். உன் கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள பொம்பளை ஆளுக்கு கொஞ்சம் உடல்நிலைகள் கோளாறும் வேதனையும் இருக்கு. அதே மாதிரி உன் கோயிலுக்கு நிம்மதியாக போய் கும்பிட முடியாத பிரச்சனை இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் உன்னுடைய சாமிக்கு உரிமைப்பட்டவங்க கொஞ்சம் மனவேதனையும் குழப்பத்தையும் உருவாக்கியிருக்காங்க. அவங்களெல்லாம் ஒற்றுமையாக்கி அதை தெளிவு பண்ணி தரக்கூடிய நேரம் இப்போ வந்திருக்கு. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீவினைகளை மாற்றி தெளிவாக்கி தரேன். உன் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் குழப்பம் இல்லாமல் தொழிலை நல்லா நடத்தி தந்துடுறேன். போதுமில்ல? காலில் விட்டு வா. ஆந்திரா தேசம் TENKASI எல்லை. யார் வந்திருக்கா? TENKASI எல்லை. TENKASI, தென்காசியா? உனக்கு எந்த இடம்? TENKASI எல்லை. இப்போ உனக்கு உத்தரவு இல்லை, நீ உட்கார, நீ வேணும் பேசாம உட்காரலாமே. TENKASI இன்னும் இருக்க.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
உனக்கு பியூரா TENKASI கிடையாது. எந்த இடம்? மறையாந்தரா? ஆ. சொல்லமான சாமி யார் பக்கத்தில் இருக்குப்பா? வாடா என் செல்ல பையல, நீங்கள் எல்லாம் போய் உட்காருங்கப்பா. டன் டடக் டன் டடக்கு டன் டன் மேலே சத்தம் கேட்காங்க, டன் டடக்கு டன் டடக்குன்னு. அதான் கேட்டேன். வா. எந்த ஊர் உனக்கு? இது என்னது? என்ன வேணும் உங்களுக்கு? கண்ணை முடிக்கா என்னன்னு கேட்டுருவோம். வருமா வராதான்னு மட்டும் கேட்போம். என்ன ஆறு மாதத்தில் உனக்கு கடன் அடையுண்டா, காப்பாத்தி தரேன், கவலைப்படாத, தைரியமாறு. இப்போ ஒரு இடத்துல பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, வாங்கி தந்துட்டேன். அசத்து தொழிலை வச்சு முடிச்சிருவோம் நம்ம. இப்படி கன்னி தெய்வம் கட்டி போட்டாச்சு, வீட்டுக்கு நோய் பண்ணி காட்டும், மந்திர தந்திரம் வைக்கல, போயிட்டு வா. அதே TENKASI எல்லை தைரியமா சொல்லுதாம்ல, உட்கார். உடச்சி சொல்லணுமா மறைச்சு சொல்லணுமா? உடச்சி சொல்லக்கூடாது, மறைச்சு சொல்லணும். கண்ணை மூடு, மறைச்சிருவோம். நடந்து போன அத்தனை விஷயத்தையும் மறந்துடுவோம். அவன் பெற்றோர்களை வந்து ஒரே ஒரு பேச்சுவார்த்தையில போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகாம நீதிமன்றத்துக்கும் போகாம ஒதுக்கி விட்டுட்டு ஓடி வந்துருவோம். அதுக்கு வேண்டிய விஷயத்தை தெளிவாக முடிச்சு தந்தா போதுமா உனக்கு? கால் வந்துட்டு வா. ஏம்னா நீ இல்லாட்ட எனக்கு வாழ தெரியாதுன்னு ஒன்று நீ நினைக்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு நடைமுறையும் உன் அறிவுக்கு தெரிந்த காரணத்தினால் நீ ஒரு முடிவுக்கு வந்துட்ட. இதுதான் விஷயம். அதை நான் அப்படியே முடிச்சு தாரேன். கண்ணை முடிக்க
குழந்தை மட்டும் யாரும் வரணும், பையன் என் கூட வரணும்.
ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு வருவான். சரியா? இந்தா நல்லா இருக்கு, போடு.